எண்ணற்ற சித்தர்களும் யோகிகளும் அவதார புருஷர்களும் அவ்வப்போது உலகில் தோன்றி மக்களின் துயர் நீக்கி இறைநிலை வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வரிசையில் புதுச்சேரி என்னும் புண்ணிய பூமி ஆன்மீகம் கலந்த மண் சார்ந்த பூமியாக நெடும் காலமாக உள்ள ஊராகும். இம்மண்ணில் எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து ஜீவசமாதி அடைந்துள்ளனர். புதுச்சேரிக்கு வேதபுரி, வேதபுரம் என்ற ஆன்மீக பழைய பெயர்களும் உண்டு என்பது சொல்லப்படுகின்றது. இந்த உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். வாழ்வியல் தத்துவத்தை உணர்ந்து உத்தமனாக வாழ நினைக்கும் மனிதர்கள் ஒரு வகையினர். உண்மையை உணர்ந்து அதை ஏற்க மறுத்து சுயநலமாக வாழ நினைக்கும் மனிதர்கள் மற்றொரு வகையினர். வாழ்வியல் உண்மையை உணர்ந்த மனிதன் தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் உத்தமனை காண முயல்கின்றான். உண்மையை உணர்ந்தும் ஏற்க மறுக்கின்ற மனிதனோ மாயையின் பிடியில் சிக்கி கர்ம பந்தத்திற்கு ஆளாகி பிறவி பிணிக்கு வித்திடுகின்றான். இப்படி வாழ்வியல் தத்துவத்தை உண்மையாய் உணர்ந்து தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் உத்தமனை உண்மையை தேடும் மனிதன் காலப்போக்கில் அந்த இறைவனால் ஆட்கொள்ளப்படுகின்றான். அவனே பின் ஞானியாகவும் உருவெடுக்கின்றான்.
இப்போது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த தர்கா ஐந்து மணிக்கு திறக்கப்படும். திறந்து இரவு ஒன்பது மணி அளவில் மூடப்படும். வாரத்திற்கு ஒரு நாள் மட்டும் திறப்பார்கள். இவர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இந்த நல்லடியார், இவருடைய பெயர் சையது அகமது மௌலா சாஹிப். இவர்களை பற்றி ரொம்ப நாளாக யாருக்கும் தெரியாமல் இருந்தது. கடைசியில் எம் எம் ஹுசேன் என்று ஒரு டவுன் காஜியார் இருந்தார். அவர் அவருக்கு ஏதோ ஒரு புக்கு கிடைக்கப்பெற்று ஆனந்த ரங்கப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் டைரியில் எழுதி வைத்திருக்கிறார் இவர்களை பற்றி. அந்த குறிப்பை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இவர்கள் ஈராக்கிலிருந்து வந்தார்கள். வந்து பாம்பேயில் ஒரு வேலை செய்து கொண்டிருந்தார்கள். கப்பல் துறைமுகத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு செட்டியார் நண்பர், அவருக்கு நெருங்கிய நண்பராக இருந்தார். அப்படி இருக்கவையில் ஒரு காலம் அவர் சொன்னார், நான் இறந்துவிட்டால் என்னை இங்கு அடக்காதே, போர்ட்டு ட்ரஸ்ட்டில் சொல்லி என்னை ஒரு பெட்டி செய்து அந்த பெட்டியில் வைத்து கடலில் விட்டுவிட சொல். எங்கே அல்லாஹ் என்னை விரும்புகிறானோ அங்கே கொண்டு செல்வான் என்று சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் கழித்து ரிட்டையர் ஆகிட்டு விட்டார்கள். அப்படி இருக்கும்போது இவர் ஒரு நாள் திடீரென்று மரணம் அடைந்து விட்டார். மரணம் அடைந்த பிறகு இதை செய்தி கேட்ட செட்டியார் அவர்கள் அவர் மரண செய்தி கேட்டு அவரை பார்க்க வந்தார்கள். வந்து அவர்கள் போர்ட் ட்ரஸ்ட்டில் சொன்னார்கள், இவன் என்னுடைய ஒரு ஒரு உண்மையான ஒரு விஷயம் சொல்லி சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார். அவர்களை இங்கு அடக்க வேண்டாம், பெட்டி செய்து கடலில் விட்டு விடும்படி சொல்லியிருக்கிறார். ஆகவே அவர் சொன்னதை நான் செ கண்டிப்பாக செய்வேன் என்று போர்ட் ட்ரஸ்ட்டிடம் சொல்லுவேன் என்று உறுதியளித்திருக்கிறேன். ஆகவே தயவுசெய்து போர்ட்டு ட்ரஸ்ட்டு இந்த ரெண்டு பேர் மேலேயும், இவங்க மௌலா சாப் மேலேயும் அந்த செட்டியார் மேலேயும் நல்ல மரியாதை கண்ணியம். ஏன்னா பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையாக தான் சொல்லுவாங்க சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது என்ன செஞ்சாங்க, சரி நீ சொல்கிறது உண்மையாக இருக்கும், அது உண்மையாக இருக்கும், அதனால் வந்து நான் அது மாதிரி செய்கிறோம் சொல்லிவிட்டு பாம்பேயில் அடக்காமல் ஒரு பெட்டி செஞ்சு அந்த பெட்டியில் வச்சு கடலில் விட்டுட்டாங்க. பாம்பே இருக்கும்போது அரபிக்கடல், அந்த அரபிக்கடல்லேருந்து அந்த பெட்டி மிதக்கி வந்து இந்து மகா சமுத்திரத்து வழியாக வந்து வங்காள விரிகுடா, நமது பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பே ஆஃப் பெங்கால், அந்த கடலில் அதை மிதக்க செய்கிறது. அப்போது அந்த காலத்தில் கட்டுமரத்தில் போய் மீன் பிடிப்பார்கள். அவ்வாறு மீன் பிடிக்கிற சமயத்தில் திடீரென்று ஒரு பெட்டியை பார்த்தவுடன் அவர்கள் அதை எடுத்து கைப்பற்ற பார்த்த நினைத்தார்கள். ஆனால் அது விலகி விலகி சென்றது. இதே போல் ஒரு பத்து நாட்கள் அப்படி நடந்தது. மீனை பிடித்து மார்க்கெட்டில் வந்து விற்கிறதுக்கு போது ஒரு பாய் வந்து மீன் வாங்க வந்தார், ஒரு முஸ்லீம். அவர்கிட்ட இந்த விபரீதம் சொன்னது, நீ வரியா நம்ம போகலாம், அவர் நான் வரேன்றார். இவரை அழைச்சிக்கிட்டு போய் அந்த பெட்டியை அதுக்கு நெருங்கி நெருங்கி போகும்போது பெட்டியை நவராமல் அப்படியே நின்றுது. எடுத்து கட்டு மரத்தில் வச்சுக்கிட்டு வராங்க. வர பார்த்து அவங்க மீன் கா மீன் பிடிக்கிறவங்களும் சந்தேகம் வந்து போச்சு, இது வந்து ஏதாவது உள்ளே ஏதாவது வெடிப்பொருள் ஏதாவது இருக்குமோ, திறந்து பார்க்கலாமான்னு. திறந்து பார்த்தாக்கா அப்போ தான் குளு அதை கழுவி குளிப்பாட்டி தஃபன் சொல்லுவாங்க, அது தஃபன் விட்டு வெள்ளை நிற ஆடை உடுத்தி அப்போ வச்ச மாதிரி எந்த வீச்சமும் இல்லை, எந்த நாற்றமும் இல்லை, எதுவும் இல்லை, அப்படியே இப்போ தான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்ச மாதிரி இருக்குது. உடனே மூடிட்டு கொண்டாந்து என்ன பண்ணால், நம்ம முஸ்லீம்லாம் ஏற்கனவே இந்த பாலம் இருக்குது, ஆம்பூர் சாலை பாலம், அந்த பாலத்துக்கு அந்த பக்கத்தில் இருந்தோம். அப்போது டச்சுக்காரர் ஃப்ரெஞ்சுக்காரர்கிட்ட இந்த பாண்டிச்சேரியை கொடுக்கும்போது அவர் பாண்டிச்சேரி ஃப்ரெஞ்சுக்காரங்க இந்த ஆட்சி செய்ய வந்துட்டாங்க. வந்துட்டு முக்கியமான ஆளுங்களை சில பேர் பார்த்து, நீங்கள் போதுமான இடம் இந்த பிரிட்ஜுக்கு இந்த பக்கத்தில் நான் தரேன், நீங்கள் அங்கே போய் பள்ளிவாசல் எதாவது செஞ்சீங்க கட்டிங்க, ஊர் கட்டிங்க, நாங்கள் இங்கே மிலிட்ரி போலீஸு எல்லாம் வைக்கிறதுக்கு கஸ்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் கடல்கிட்ட. அப்போ அப்போ எல்லாம் ஆலோசனை பண்ணி சொன்னால், சரி நீங்கள் வந்துடுங்க, ஏன்னா அவங்ககிட்ட தான் வாழ போகிறோம், அவங்கள மக பகைச்சிக்க கூடாது சொல்லிட்டு அவங்கள்ட்ட விட்டுட்டு எல்லாம் முஸ்லீம்லாம் இந்த பக்கம் வந்துட்டாங்க. வர பார்த்து இவங்கள வந்து அங்கே அடக்கிட்டு வந்துட்டாங்க. அடக்கந்து எடுக்காமல் வந்துட்டாங்க. ஒரு தடவை அடக்கிட்டா யாரும் தொட மாட்டாங்க, அப்படியே இருக்கும். அப்போது மூணு பேர் கனவுல அவங்க வந்து ஒரே ராத்திரி மூணு பேர் கனவுல வந்து, அதாவது அந்த அந்த கா டைமில் இருக்கக்கூடிய இருந்த டவுன் காசியார், அந்த டைமில் இருந்த மேயரு, அந்த டைமில் இருந்த ஒரு பெரிய மௌலவி ஹசரத்து, இவங்க மூணு பேர் கனவில் வந்து இது போல் நான் அங்கே அடங்கியிருக்கிறேன், எனக்கு அங்கே விருப்பம் இல்லை, என்னை தோண்டி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் இங்கே வந்து அடக்குங்க, இந்த ரெண்டு பள்ளிக்கு நடுவில் அடக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதை வந்து யார்கிட்ட போய் சொல்லணும்? ஃப்ரான்சுவா மர்த்தேன்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்சு கவர்னர் இருந்தார். அவர் பேரில் கூட ஒரு தெருவு இருக்குது. அந்த கவர்னர்கிட்ட போய் மக்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் கனவு கண்டோன்னு. அப்போது கவர்னர் கேட்டிருக்காரு, எப்போ தோண்ட போகிறீங்கன்னு. நீங்கள் உத்தரவு கொடுத்தா நாளைக்கு கூட தோண்டுறோம் அப்படின்னு. அப்போ என்ன சொன்னார் கவர்னரு, நீங்கள் தோண்டும் போது நான் கூட இருப்பேன், நான் பார்க்கல, என் முன்னிலையில் தான் நீங்கள் அதை செய்யணும் சரின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டு வந்துட்டாங்க. வந்த பிறகு மறுநாள் எல்லோரும் கூட்டிட்டாங்க ஜனங்கள்லாம். கவர்னர் வந்துட்டார், எடுக்கிறாங்க. இந்த மூணு பேருக்குள்ளே மனசு கஷ்டம் என்னன்னாக்கா, ஒன்றும் இல்லாத போச்சு, நம்ம கனவு கண்டுமே அந்த கனவு பொய்யா இருக்குமோ என்னமோ தெரியலையே, மாறிடுச்சாக்கா நம்மளுக்கு எதாவது ஆபத்தாயிடுமே சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நோ கொஞ்சம் தான் நோண்டி இருக்காங்க. அதே மாதிரி அந்த பொட்டி தெரிஞ்சிருக்குது. பெட்டியை திறந்து பார்த்த உடனே அந்த அதே மாதிரி இருந்தது. அதுக்கு முன்ன கவர்னர் சொல்லியிருக்காரு, உங்கள் ஊரில் யார் வயசு அதிகமாக இருக்கிறாங்கன்னு. நூற்றி இருபது வயசில் ஒரு பொம்பளை இருக்காங்க, நூற்றி எட்டு வயசில் ஒரு ஆம்பளை இருக்காங்கன்னு. அவங்கள போய் கேளுங்க, இதை வந்து இவங்க அடக்குறது தெரியுமான்னு. அவங்கள போய் கேட்டதுக்கு அவங்க அந்த பெண்மணி என்ன சொன்னாங்க, நூற்றி இருபது வயசு கேள்வி, நான் சின்ன பிள்ளை அங்கே போய் விளாடுவேன், ஆனால் அங்கே த இருந்து அடக்கப்பட்டாங்க, உண்மை தான் அது, ஆனால் நான் அவங்கள பார்க்கல ஆனாங்க. அப்போ நூற்றி இருபது வருஷம் பெண்ணுக்கு தெரியாதது அதை யாருக்கும் தெரிய வேண்டிய வாய்ப்பு இல்லை சொல்லிவிட்டு கவர்னர் உத்தரவு கொடுத்துட்டா தோண்டிட்டாங்க. தோண்டி எடுத்து வந்தோடனே அதை உடனே கவர்னருடைய செக்ரட்டரி சொல்லியிருக்காரு, சார் வந்து இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சார், துணி கூட மக்கலை, ஏன்னா நூற்றி இருபது வயசு பொண்ணுக்கே தெரியல, அவ்வளோ நாள் அடங்கி இருக்கிறாங்க பூமியில், இதனால எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, நைட்டு ராத்திரியோட ராத்திரி எதை கூட வச்சுட்டு இவங்க நாடகம் நடிக்கலாம், அதனால் பெட்டியை திறந்து பார்க்கலாமான்னு கேளுங்கன்னு. அப்போ கவர்னர் சொல்லியிருக்காரு, பைபிளில் இருக்குது செயின்ட்டுங்களை மண்ணு தின்னாது, செயின்ட்டுங்களை மண்ணு தின்னாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு தப்பாக எடுக்கக்கூடாது. இந்த வள்ளலார் இருக்கார்ல, அவர் ஒரு உண்மையை சொன்னார், அருள் பெருஞ்சோதி தனி பெரும் கருணைன்னார். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி எல்லாமே நல்லது சொல்ல தான் வந்தாங்க. இந்த கவர்னர் என்ன சொன்னார், இந்த மாதிரி வந்து செயின்ட்டுகளை மண்ணு தின்னாது, எங்கள் பைபிள் இருக்குது, நான் சந்தேகப்படலை, உனக்கு சந்தேகம் வந்து நீ திறக்க சொல்லு அண்டு. அப்போ திறந்து பார்த்தாக்கா எல்லாம் சொன்னாங்க, திறக்கலாம், சந்தேகப்பட்டால் திறக்கலாம். திறந்து பார்த்தாக்கா அப்போ தான் வச்ச மாதிரி இருக்குது. எல்லாரும் ஒரு ஆச்சரியப்பட்டாங்க. கவர்னர் சொன்னார், நான் இந்த பாடியை நான் தரமாட்டேன், இந்த பாடியை நான் மண் ம மரியாதை கொடுக்கணும், கண்ணியம் செலுத்தணுன்னாக்கா நான் கார்ட் ஆஃப் ஆனர் செஞ்சு பீரங்கி வண்டியில் வச்சு ஊர்வலம் விட்டு அப்புறமா உங்கள்கிட்ட கொடுக்குறோம், அப்புறம் நீங்கள் அடைக்கிடுங்க. இவங்களுக்கு பேர் தஃபனைன். ரெண்டு தடவை தஃபன், தஃபன்னா அடக்கிறது, ரெண்டு தடவை அடக்கப்பட்டவங்க. அந்த காலத்தில் ஹஜ்ஜுக்கெலாம் போகிறதுக்கு ட்ரெயின், பஸ்ஸு, இந்த வாகன வசதியெல்லாம் ஐயா ஃப்ளைட்லாம் கிடையாது. அப்போ அந்த காலத்தில் ரெண்டு தடவை ஹஜ்ஜி செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே வரக்கூடிய மக்கள் மாற்று மதத்தார்கள், முஸ்லீம்கள் எல்லாருமே வராங்க. எல்லாம் சந்தோஷத்தை அவங்களுடைய விருப்பத்தை இவங்க இறைவன்ட்ட, இவங்களும் இறைவன் கிடையாது, இவங்க இறைவனுடைய நல்லடியார், நம்மளும் அடியார், அவங்க நல்ல அடியார். அவங்க கேட்டாக்கா உடனே இறைவன் கபூல் செய்வான், ஒத்துக்குவான். அதனால் எல்லோரும் வந்து சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு எல்லாம் வரக்கூடிய அத்தனை பேருடைய எண்ணங்களும் இறைவன் நிறைவேற்றுறான். அதனால் வந்து இங்கே வந்து பாரபட்சம் இல்லாமல் முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவங்க எல்லோரும் வராங்க. ஏன்னா இந்த அதே சமயத்தில் இந்த பக்ரீத் டைமில் பக்ரீத்துக்கு ம கடைசி அன்றைக்கி மூணு நாள் நாங்கள் ஆடு இருப்போம். மூணாவது நாள்லேருந்து இவங்களுடைய உருசு ஆரம்பிக்குது, இவங்க திருவிழா ஆரம்பிக்குது. ஏ பத்து நாள் அந்த திருவிழா நடந்து நல்லபடியாக முடிஞ்சுது. வக்ஃப் போர்டில் இவங்களுக்காக தனி கவனம் செலுத்தி நல்லபடியாக செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கும் நான் இந்த டைமில் நன்றி சொல்கிறேன். அதனால் மேலும் மேலும் இவங்களுடைய புகழ் நல்லபடியாக ஆகிறதுக்கு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கடவுளைக் காண முயற்சி செய்பவன் பக்தன் என்றும், கடவுளைக் கண்டு தெளிந்தவன் சித்தன் என்றும் அழைக்கப்பெற்றனர். சமுதாய நலம் பெற மக்களோடு மக்களாக இருந்து அனைத்து உயிர்களிலும் இறைவனைக் கண்டு மனித முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுபவர்களாக சித்தர்கள் விளங்கினர். சித்தர்கள் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர்கள் என்று பொருள்.
ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே பக்கத்தில் இருக்க வக்ஃப் போர்டு அலுவலகத்துக்கு வரும்போது அங்கே உள்ள நண்பர் மூலமாக எனக்கு இங்கே முல்லா வீதியில் இருக்கக்கூடிய இந்த ச சித்தருடைய சமாதி கேள்விப்பட்டேன். அதுலேருந்து வியாழக்கிழமைக்கு வியாழக்கிழமை இங்கே தவறாமல் வந்துடுவேன். இங்கே வந்ததுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் பல சங்கடங்கள் விலகியது. எனக்கு மனசில் வந்து ஒரு அமைதி கிடைச்சிது. இந்த முல்லா சாஹிப் ஐயா சமாதிக்கு வந்து போன பிறகு எனக்கு பல மேம்பாடுகள்லாம் நான் அடைந்தேன் வாழ்க்கையில்.
குறிப்பாக சொல்லணுன்னா இங்கே வந்து இந்த மத வேறுபாடுகள்லாம் கிடையாதுங்க. நான் வந்து ஒரு இந்துவாக இருந்த போதிலும் இங்கே தவறாமல் வந்து இங்கே வணங்கி கொண்டிருக்கிறேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருமே வந்து இங்கே வந்து ஐயாவுடைய இங்கே வணங்கி ஐயாவோட அருளை பெற்று செல்லலாம். இங்கே எதுவும் வந்து ஒரு மதம் தொடர்பான எதுவும் கிடையாது. அவங்கவுங்க விருப்பப்படி அவங்கவுங்க வந்து வணங்கி விட்டு செல்லலாம். இது வந்து ஒரு பெரிய சிறப்பு. இது இங்கே பார்த்தீங்கன்னா எந்த விதமான இதுவும் கிடையாது. எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் எல்லா மதத்தினரும் இங்கே வராங்க. இங்கே வந்து வணங்கிட்டு ஐயாவுடைய முல்லா சாஹிப் ஐயாவுடைய அருளை பெற்று செல்கிறார்கள். பாண்டிச்சேரியோட தனி சிறப்பே அதுதான். இது என்னுடைய சொந்த அனுபவம். இது.
இந்த உலகில் இரண்டு வகையான மனிதர்கள் உள்ளனர். வாழ்வியல் தத்துவத்தை உணர்ந்து உத்தமனாக வாழ நினைக்கும் மனிதர்கள் ஒரு வகையினர். உண்மையை உணர்ந்து அதை ஏற்க மறுத்து சுயநலமாக வாழ நினைக்கும் மனிதர்கள் மற்றொரு வகையினர். வாழ்வியல் உண்மையை உணர்ந்த மனிதன் தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் உத்தமனை காண முயல்கின்றான். உண்மையை உணர்ந்தும் ஏற்க மறுக்கின்ற மனிதனோ மாயையின் பிடியில் சிக்கி கர்ம பந்தத்திற்கு ஆளாகி பிறவி பிணிக்கு வித்திடுகின்றான். இப்படி வாழ்வியல் தத்துவத்தை உண்மையாய் உணர்ந்து தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் உத்தமனை உண்மையை தேடும் மனிதன் காலப்போக்கில் அந்த இறைவனால் ஆட்கொள்ளப்படுகின்றான்.
அதாவது இவங்க ஏறக்குறைய ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னதாக இங்கே வந்து அடங்கியிருக்கலாம்னு சில குறிப்புகள் சொல்லுது. ஒரு ஆறு ஏழு தலைமுறையை இவங்க பா இருந்தவங்க பா பார்த்துட்டாங்க. அப்போ நானூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னே இவங்க வந்து அடங்கியிருக்காங்க. இங்கே ஜாதி மதம் இல்லாமல் எல்லாரும் வராங்க. முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவங்க அத்தனை பேரும் வராங்க. வந்து அவங்களுடைய குறைகளோட மனசில் குறைகளோடு வந்து இவங்ககிட்ட இறைவன்கிட்ட நீங்கள் வேண்டி எங்களுக்கு அது நிறைவு செஞ்சு கொடுங்க சொல்லி பிரார்த்தனை செய்யும் போது அடுத்த வாரமோ இல்லை அடுத்த மாதம் வரும்போது மன சந்தோஷத்தோடு வந்து நல்லபடியாக நம்ம முடிஞ்சது காரியம், பலவிதமான காரியங்கள் நல்லபடியாக முடிஞ்சது சொல்லிட்டு காதால் கேட்டிருக்கேன், சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெண்மணி வந்தாங்க, ஒரு ஹிந்து பெண்ணு. அவங்க வந்து சொன்னாங்க, நான் வந்து கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆச்சு, குழந்தையே இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் கேட்குறவங்கள்ட்ட கேட்டிங்களான்னு. இல்லை, நானும் மா என் கணவர்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம். கணவர் சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் ஒரு காரணம்தான். ஆனால் கொடுக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்டிங்களா? யார்கிட்ட கேட்கணும் சொல்லுங்கன்னு. இறைவன்கிட்ட கேட்டிங்களா? கடவுள்கிட்ட கேளுங்க. நீங்கள் இறைவன் கடவுள் எல்லாம் ஒன்று தான். இறைவா, எனக்கு ஒரு குழந்தை கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன கஷ்டம், கொடுத்துட்டா உனக்கு என்ன நஷ்டம், எனக்கு ஒரு கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. கேளுங்கன்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அவங்க கேட்டுட்டு ஒரு மூணு நாலு வாரம் வரவே இல்லை. சரி, வெளியூர்காரங்க போயிட்டாங்கன்னு நினச்சதுக்கு திருப்பி என்ன பண்ணாங்க, ஒரு நாள் வந்தாங்க. வந்து நான் வந்து முழுகாமல் இருக்கிறேன், அந்த குழந்தை பெற்றுட்டு நான் உங்கள்கிட்ட தான் கொண்டாந்து கொடுத்து நீங்கள் தான் பேர் வைக்கணும். நான் சொன்னேன், அப்படி இல்லைம்மா, உங்கள் தாய் தகப்பன்ட்ட கேளுங்க, உங்கள் மாமியார் மாமனார்கிட்ட கேளுங்க, அவங்க பேர் பேர் சொல்லுவாங்க, பேர் வச்சுட்டு என்கிட்ட கொண்டாந்து கொடுங்க, நான் துவா செய்கிறேன் நான் சொன்னேன். அதனால் அது மாதிரி பெரிய ரொம்ப பேர் வந்து இங்கே பலனடைஞ்சிருக்கிறாங்க என்று இப்போ தற்சமயம் தெரிஞ்சுக்க கொடுத்துக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மௌலா சாஹிப் மசூதி புதுச்சேரி ரயில் நிலையம் அருகில் முல்லா வீதியில் அமைந்துள்ளது. இன்றைய நவீன நமது வாழ்க்கை முறையில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் பல்வேறு சிக்கல்களை நாம் அன்றாட வாழ்வில் சந்திக்க வேண்டியுள்ளது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து மதங்களைச் சார்ந்த அனைவரும் அவரவர் பிரச்சனைகள் தீர்க்கவும் மன அமைதி வேண்டியும் ஆன்மீகம் சார்ந்த பல இடங்கள் மற்றும் ஜீவ சமாதிகளுக்கு சென்று அவரவர் கோரிக்கைகளை முன்வைத்து தியான முறைகளையும் கடைபிடித்து மன அமைதி பெற்று செல்கின்றனர். இன்று மக்கள் மனதில் பக்தி பெருகுகின்றது. அனைத்து மத ஆலயங்களிலும் மக்கள் கூட்டம் நிறைந்து காணப்படுகின்றது. மக்கள் இறைவனின் அருளினை வேண்டி ஆலயங்களுக்கு செல்கின்றனர். தங்களது பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் எதிர்காலத்தை வளமாக்கவும் சந்ததியினர் அனைத்து நலன்களை பெறவும் பலன்களை பெறுவதற்கும் ஏதேனும் ஒரு வழியில் தமது அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கவும் இவர்கள் கடவுளிடம் முறையிடுகின்றனர், பலனும் பெறுகின்றனர். சித்தர்கள் என்போர் வாழும்போதே வாழ்வின் பயனை மண்ணிலேயே விண்ணை காணச் சொன்னவர்கள். பல காலம் வாழும் வழி அறிந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழும் வித்தை அறிந்தவர்கள். கர்ம வினையை வாழும்போதே கழிக்கும் வித்தை அறிந்தவர்கள். பிறத்தலின் பயன் முடியும் வரை இங்கேயே வாழக் கற்றவர்கள். பிறத்தலின் பயனை பரிணாமத்தின் அடுத்த படி போவதுதானே விரும்பும் வரை இறப்பை தள்ளி வைக்கும் வித்தையையும் கற்றவர்கள். இந்த அண்ட பிண்ட சராசரங்கள் அத்தனையையும் இயக்குகின்ற சக்தியையும் உணர்ந்தவர்கள். அவர்கள் காண்கின்ற எல்லையற்ற பரம்பொருள் இங்கும் எங்கும் இருப்பதையும் உணர்ந்தவர்கள்.
என்னோடய நண்பரே வந்து ஒரு முஸ்லீம் தான். அவர் தான் எனக்கு ஃப்ரெண்டு. அவர் அவர் சொல்லி எனக்கு இந்தமாரி மகான் படைச இதுக்கிட்ட போ சையது அகமது மலா சாஹிப் தர்கா இருக்குது, அங்கே போய் சுற்றிட்டு வந்தால் நல்லதுடான்னு அவன் சொன்னான். அது மூலிமா நானும் அவரும் வாரம் வாரம் வந்து சுற்றிட்டு போவோம் எப்பவுமே. அதேமாரி ஒரு வியாழக்கிழமைனாக்கா நான் சாயங்காலம் வந்து அவருக்கு வந்து பூவெல்லாம் போட்டு பணிவிடைலாம் செஞ்சுட்டு நான் போயிடுவேன். ரெண்டாவது நல்லது நடக்குது, நிம்மதி கிடைக்கிது.
ரெண்டாவது வெளிநாடு போகணும் வேண்டிக்கிட்டேன். அதேமாதிரி அவர் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு செஞ்சு எனக்கு ஒரு நல்ல வழி காட்டினார். அப்புறம் வந்து அவரோட துணியெல்லாம் எல்லாம் கொடுத்தாங்க சந்தன கூடில். கொடுக்கும்போது அவரோட உருவம் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு அந்த ஒரு நாளில் மட்டும் எனக்கு உருவம் தெரியலையேன்ட்டு நான் நினச்சேன். நினைக்கும்போது அவர் வந்து பழைய ஆள் ஒன்று ஒருத்தரை பார்த்தேன் சின்ன வயசில். அவர் வந்து எனக்கு காட்சி கொடுத்தாரு. அதுலேருந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இப்போவும் வந்துட்டு தான் போகிறேன். வந்துட்டு வந்துட்டு வாரம் வாரம் க்ளீன் பண்ணிட்டு அவருக்கு பூவெலாம் போட்டு விளக்கு ஏற்றிட்டு போகிறேன். எந்த வித இதுவும் இல்லை. எல்லோரும் வரலாம் இங்கே, யாருக்கும் எதுவும் சொல்கிறதில்ல. எல்லா மதத்தும் வந்து வேண்டிட்டு போகலாம், நல்லது நடக்குது. அடுத்தது வந்து இந்த மகான் படே சாஹிப் இருக்கார், அவரும் நல்லா செய்கிறார், எல்லோரும் செஞ்சுன்னுக்கிறாரு, காட்சி அளிக்கிறாங்க. எந்த ஒரு குறைபாடுமே இல்லை. வெளிநாடு போயிட்டு வந்து மறுபடியும் வருவாங்க இங்கே. எல்லோரும் வராங்க, ஒன்றும் நிம்மதியாக இருக்குது. வந்து இங்கே உட்காந்துட்டு விளக்கு ஏற்றிட்டு அவர் துவா செஞ்சுட்டு போகலாம். நீங்கள் பா யார் வேணாலும் வரலாம். நீங்கள் எந்த வித நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம்.
எந்த மதத்தில் இருந்தாலும் பரம்பொருளையும் உணர்ந்தவர்கள். சித்தர்கள் அனைவரும் மானுடத்தின் ஒட்டுமொத்த துயரங்கள் தீர வழிமுறை கூறியிருக்கிறார்கள். அதுவும் ஒரே மாதிரி கூறியிருக்கிறார்கள். மரணமில்லா பெருவாழ்வு அவர்கள் லட்சியம். வாழும் இதே உடலில் இருந்தே முக்தி பெறும் விடுதலையை பெறும் ஆர்வமும் கொண்டவர்கள். வாழ்வின் அத்தனை புதிர்களுக்கும் விடையை கண்டவர்கள். அவர்கள் தொடாத வாழ்வின் நெறிகளோ உண்மைகளோ எதுவும் இல்லை எனலாம். இன்று மக்கள் மனதில் பக்தி பெருகுகின்றது. அனைத்து மத ஆலயங்களிலும் மக்கள் கூட்டம் நிறைந்து காணப்படுகின்றது. மக்கள் இறைவனின் அருளினை வேண்டி ஆலயங்களுக்கு செல்கின்றனர். தங்களது பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும் எதிர்காலத்தை வளமாக்கவும் சந்ததியினர் அனைத்து நலன்களையும் பலன்களையும் பெறுவதற்கும் ஏதேனும் ஒரு வழியில் தமது அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கவும் இவர்கள் கடவுளிடம் முறையிடுகின்றனர், பலன்களையும் பெறுகின்றனர். ஜீவ சமாதிகளை நாம் எப்படி வழிபட வேண்டும்? முடிந்தவரை ரோஜா பூக்களால் கட்டப்பட்ட மாலை, ஊதுபத்தி, வாழைப்பழங்கள், ஏதேனும் பழங்கள் அவரவர்களுக்கு எது முடியுமோ அவற்றை கொண்டு வந்து ஜீவ சமாதிக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஜீவ சமாதி அடைந்த இடத்தில் முக்கியமாக நாம் தியானம் செய்தால் முன்னர் பல ஆன்மீகவாதிகளுக்கு ஜீவ சமாதியான சித்தர்கள் பலர் நேரில் காட்சி அளித்துள்ளனர். அதுபோல் நமக்கும் காட்சி அளிக்க வாய்ப்பு உள்ளது என்றும் சொல்லப்படுகின்றது. பொதுவாக ஜீவ சமாதியில் இருக்கும் ஆன்மீக நபர் உடலளவில் இறந்த போதும் உடல் தாண்டிய நிலையில் சூட்சும அளவில் அங்கே செயல்படுவார். ஜீவ சமாதியானவரை பின்பற்றுபவர்கள் அங்கே தியானம் செய்து ஆன்மீகத்தில் முன்னேற்றம் காண வருவோர். மேலும் பொதுமக்கள் பலருக்கும் சூட்சும நிலையில் இருந்து உதவி புரிவார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது.
இறை நல்லடியார் இருக்கிறாங்க இங்கே. அவங்கள நம்ம நாடி வந்திருக்கிறோம். பல நல்ல காரியங்களை அவங்க நமக்கு முடிச்சு கொடுத்துருக்குறாங்க. எது நம்ம வந்து அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சு கேட்குறோமோ அல்லாஹ்வோட உதவியால் அவங்க நமக்கு முடிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம வார வாரம் அவங்கள வந்து சந்திச்சுட்டு அவங்க பேரில் பயத்து ஓதின்னு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
ஜீவ சமாதி என்றால் ஜீவனை சமாதி ஆக்குவது என்று பொருள். ஜீவன் என்பது உயிர். அதாவது ஆத்மாவானது உடலை அடையும் போது எவ்வளவு தூய்மையாக இருந்ததோ அதே தூய்மையை மீண்டும் பெற்று உன்னத நிலையை அடைவது என்று பொருள். ஒவ்வொருவரும் பிறக்கும்போது தூய்மையான ஆத்மாவாகத்தான் பிறக்கிறோம். ஆனால் வளரும்போது காலம் செல்ல செல்ல உலகம் என்னும் மாயையில் சிக்கி பல பாவங்களையும் செய்கிறோம். ஜீவ சமாதி என்பது உயிர் என்ற ஆத்மாவானது ஒரு உடலை தேர்ந்தெடுத்து அதில் சஞ்சரிக்கும் போது எவ்வளவு தூய்மையாக இருந்ததோ அதே தூய்மையான நிலையை மீண்டும் அடைந்து பரமாத்மாவிடம் ஒருங்கிணைவது என்று அர்த்தம்.
இன்றைய தினம் தாங்கள் பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக மக்களிடையே மன உளைச்சல் தான் நிறைய இருக்கிறது, கவலைகள் நிறைய இருக்கிறது, செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கின்றது. மனதிலே கவலை ஏற்பட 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 தூக்கம் இல்லாமல் போகிறது. தூக்கம் இல்லாது என்ன செய்கிறது? உடம்பிலே வலியை கொடுக்கிறது. உடம்பு வலி என்ன ஆகிறது? வியாதியை கொடுக்கிறது. அந்த வியாதியை எப்படி எத்தனை நாள் எந்தெந்த டாக்டரிடம் போனாலும் அந்த மன உளைச்சல், தூக்கமின்மை, அதனால் வந்த வலி, அதனால் வந்த உடம்பிலே உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கு எங்கே செல்வது? எங்கே செல்வது? நிசப்தமான தனியான ஒரு இடம். எங்கு உட்கார்ந்து தாங்கள் மன உளைச்சலை சொல்லிக் கொண்டிருந்தீர்களோ அந்த இடத்திலேயே உங்களுக்கு வேண்டிய மன அமைதி கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ம மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு இடம் இது. தாங்கள் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன், கான்சன்ட்ரேஷன் என்று சொல்கிறார்கள். தாங்கள் மெடிடேட் பண்ண பண்ண, கான்சன்ட்ரேஷன் பண்ண பண்ண உங்களுடைய மனதானது ஒரு வலிமையை கொடுக்கிறது. உங்கள் மனதிலேயே ஒரு நல்ல வலிமையை கொடுத்து அந்த மனதிலே நீங்கள் நினைக்கிறதை வந்து உங்களுடைய உடம்பில் இருந்த வலியும் பிணியும் விலகி போகிறது. அப்படி ஏற்படுகிற நல்ல நிசப்தமான இடம் எது? நிசப்தமான இடம் எது? எங்கே தேடுகிறீர்கள் தேடுகிறீர்கள் தேடிக்கொண்டே இருக்கும்போது இது மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது. இங்கே வந்தீர்கள் என்னால் ஒரே நிசப்தம். நீங்கள் உங்கள் மனதினை வலிமைப்படுத்தி தியானம் செய்யுங்கள். உங் நீங்கள் என்ன தியானம் உங்கள் மனதிலே இருக்கிறதோ அந்த தியானத்தை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது அது உங்கள் மனதிலே நல்லபடியாக நிற்கிறது. அந்த மன வலிமையினால் உங்கள் கவலைகள் குறைகின்றன. உங்கள் கவலைகள் குறைய குறைய உடம்பிலே உள்ள வலியும் பிணியும் மூப்பும் நீங்குகிறது. இங்கே வாருங்கள், பாருங்கள். நிசப்தம், நிசப்தம்.
வெள்ளை வெள்ளை ஒரே அமைதி, மெடிடேஷன் கான்சன்ட்ரேஷன் செய்வதற்கு லாயக்கான இடம். பல வருடங்களால் நானும் வயசாச்சு, பிரச்சனை நிறையாச்சு, அது இது இது சொல்லி மனசை போட்டு குழப்பிக்கிட்டு குழப்பிக்கிட்டு அது என்ன செய்யுது இது என்ன செய்யணும் எல்லாத்தையும் முடிவு பண்ணி பண்ணி எண்ணி வந்து இங்கே உட்கார ஆரம்பித்தாங்க. நான் கிட்டத்தட்ட பத்து பஞ்சு வருஷம் வரேன். மெடிடேட் பண்ண கான்சன்ட்ரேஷன் பண்ண பண்ண என்னுடைய ப்ராப்ளத்துக்கு உரிய வழி என்னங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசில் வந்துடுது. அதன்படி செய்ய போனால் நம்முடைய பிரச்சனைகளும் ஒன்றும் ஒன்றாக தீருகிறது. பிரச்சனை தீர தீர மனசில் இருக்க கஷ்டம் நீங்குகிறது, இரவிலே நன்றாக தூங்க முடிகிறது, அதனால் உடம்பில் இருக்கிற பிணியும் நீங்குகிறது. இதுதான் இங்கே இருக்கிற சூட்சுமம். சூட்சுமமே அதுதான்.
பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். நான் கடந்த ஒரு ஒரு வருடமாக வந்துட்டுருக்கேன் இந்த தர்காவுக்கு. இந்த தர்கா இல்லாமல் கோவில் எல்லாமே போகிறது, எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்கிற மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் சில அடிப்படலாம், நல்ல விஷயங்கள் நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஏதாவது ஒரு ரிலீஜன் நம்பலாம், எல்லாமும் நம்பலாம், அது அவரவர் விருப்பம். அந்த மாதிரி நான் நம்பி இங்கே வந்திருக்கேன். ஒன் இயராக மிராக்கல்ஸ் நடக்கும்ன்ற நம்புகிறோம். மேபி நடக்கலாம், ஃப்யூச்சர்லேயும் நடக்கலாம். ஏதோ ஒரு நம்பிக்கையை வச்சு தான் நம்ம எங்கே எல்லா இடத்துக்குமே போகிறோம், எல்லா இடத்துக்குமே வரோம், ட்ராவல் பண்ணுறோம், போகிறோம், வரோம். ஸோ தனலக்ஷ்மின்ற நேம் வச்சுக்கிட்டு இங்கே வர்றது எனக்கு எனக்கே பெருமையாக தான் இருக்குது. ஸோ எல்லோரும் வாங்க, எல்லா மதமும் சம்மதம் தான் எல்லாருக்கும். ஸோ வாங்க, ரொம்ப நன்றி ஃபார் தூர்தர்ஷன் சேனலுக்கு.
தியானம், தவம், கடுமையான விரதங்கள் என கடுமையான மனநிலைகளை கடந்துதான் இந்த ஜீவ சமாதியை அவர்களால் அடைய முடியும். ஒருவர் ஜீவ சமாதி ஆகும்போது உடல் அழுகுவது இல்லை. மாறாக ஜீவனற்ற அந்த உடல் சுருங்கி வற்றி போகும், கெட்டும் போகாது. பொதுவாக ஜீவ சமாதி அடைபவர்கள் உலக நன்மைக்காக வேண்டியே அதை செய்வார்கள். அப்படி செய்யும்போது அந்த எண்ணங்கள் அவர்களின் உடலோடு ஒன்றி இருக்கும். அந்த எண்ணங்களின் அதிர்வுகள் அந்த ஜீவ சமாதியின் மீது இருக்கும் கட்டுமானங்களில் எதிரொலித்து கொண்டே இருக்கும். நாம் அவற்றை வலம் வரும்போது அந்த அதிர்வுகளானது நம் மனதை தாக்கி அதை தூய்மை செய்து நல்ல சிந்தனைகளை நம் மனதிற்குள் விதைத்துவிடும். பல மகான்கள் ஜீவ சமாதியை தேர்ந்தெடுக்க இதுவே மிக முக்கிய காரணமும் ஆகும். நாமும் இனி பக்தியுடன் வலம் வந்து நல் பேற்றினையும் அடைவோம். மொத்தத்தில் வரும் காலங்களில் அனைத்து மதங்களைச் சார்ந்த அனைவரும் இன்புற்று வளமாக வாழ வேண்டும் என்பதே அனைவரின் நோக்கமாகவும் உள்ளது.